Hi, hello, welcome to Sangeetha's. இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. செம்ம கலெக்ஷன், அல்டிமேட்டான அடி தூளான நல்ல ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்ல சூப்பராக தரமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நல்லா லட்டு லட்டா வந்திருக்குங்க. நல்ல ஒரு சாஃப்டா இந்த சம்மருக்கு ஏற்ற கலெக்ஷன் வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக்கை பார்க்கும்போது, தொடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கு ஃபேப்ரிக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. லைவ் டைம் என்ன நாளைக்கு அப்படின்னா லைவ் டைம் 11:30 AM, 11:30 ஏஎம்க்கு வர போகிறோம். ஜஸ்ட் இதோட ரேட் என்னவா இருக்குன்னு மட்டும் கெஸ் பண்ணுங்களேன். இதோட ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. ஒரு எல்லாராலையுமே வாங்கக்கூடிய ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம். என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்குன்னா M to XXL available இருக்கு. ஒரு சில இதுல எஸ்எம்ஏ அவைலபிள் இருக்கு. மிஸ் பண்ணாம லைவ் டைம் 11:30க்கு கண்டிப்பா வாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு கலரும் அல்டிமேட்டா அடி தூளா. அந்த பேட்டர்ன்ஸுமே பாருங்களேன், அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல நல்ல ஒரு யூனிக் ஸ்டைல ஃபாலோ பண்ணி அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லைவ் டைம் வந்து 11:30. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, tata, bye.